இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன், டிஆர்பி. ஸோ இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், டிஎன்பிஎஸ்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான ஆனுவல் பிளானர் லிஸ்ட்டு வெளியிட்டுட்டாங்களே, இதுபோல் டிஆர்பியிலும் எப்போது வெளிவரும்? இந்த கேள்விகள் இருப்பது நியாயமானது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெளியிட்ட ஆனுவல் பிளானரே முறையாக நடத்தப்படவில்லை. ஸோ அதில் குறிப்பாக வந்துட்டு பிஓ எக்ஸாம், அடுத்து வந்துட்டு இப்போ பிடி அசிஸ்டண்ட், ஸோ இந்த ரெண்டு தான் வந்துட்டு மற்ற தேர்வுகள் வந்துட்டு இன்னும் வந்துட்டு எதுவும் நடத்தப்படாத ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு ஏமாற்றம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புது ஆண்டிலாவது நமக்கான ஆசிரியர்களுக்கான ஒரு நல்ல ஒரு நல்லதொரு ஆண்டாக அமையுமா அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையின் ஒரு காரணமாக தான் இந்த டிஎன்பிஎஸ்சியில் வெளியிடப்பட்டுள்ள இந்த ஆனுவல் பிளானர். ஸோ அதுபோல் ஒரு பிளானிங்காவது நமக்கு காட்ட மாட்டாங்களா? ஸோ எந்தெந்த தேர்வுகள் எவ்வளவு வேக்கன்சி அப்படிங்கிற ஒரு ஆறுதலுக்கான அந்த பிளானிங் இருந்தால் நம்ம அதற்கு தகுந்த போல் நம்மளை தயார்படுத்தி கொள்ளலாமே அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு பல உறவுகள் காத்து கொண்டு தான் இருக்கின்றோம். ஸோ இதில் மாற்று கருத்தே இல்லை. இதில் முக்கியமாக வந்துட்டு பார்த்திங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அவர்களுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா பிடி அசிஸ்டண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து தேர்வு நடத்த இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போது, அந்த தேர்வுக்கு எதுவும் அதில் வேறு மாற்று கருத்து மா மாற்று வழிமுறை இப்படி எதுவும் சொல்லப்பட இருக்குதா அப்படிங்கிற அந்த கேள்விகள். அடுத்து நீங்கள் முக்கியமாக எதிர்பார்க்கக்கூடிய இந்த PGTRB. ஸோ இதனை பற்றிய ஒரு முக்கியமான தகவல் நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ உயர்கல்வித்துறை சார்ந்த அந்த தேர்வுகள் அது எதுவுமே வந்து நடத்தாத ஒரு சூழல் இருந்து கொண்டே இருக்கிறது. தற்காலிகங்கிற அந்த ஒரு நிலைப்பாடில் தான் உயர்கல்வித்துறையும் சென்று கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் சூழல். ஸோ எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று தான், கண்டிப்பாக தெரிந்திருக்கும். ஸோ நம்ம என்னடா இந்த பதிவில் அரசியல் பேசுகிறோமே அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஆனால் இந்த அரசியல் சூழலில் உயர்கல்வித்துறையில் எப்படியாக அடுத்தடுத்த நகர்வு இருக்க போகுது, ஸோ அதில் வந்துட்டு தேர்வு முறைகள் எப்படி இருக்க போகுது, இல்லை பழைய கட் ஆஃப் முறையை பயன்படுத்த போகிறாங்களா, அதுவும் குறிப்பாக வந்துட்டு பார்த்திங்கன்னா government arts and science college அந்த தேர்வு எல்லாம் வந்து ஏற்கனவே சொல்லப்பட்டது. ஸோ அது என்னன்னே தெரியாத அளவிற்கு இன்றைக்கு வந்துட்டு அதை பற்றி ஒரு விடை தெரியாத ஒரு சூழல் இருக்கின்றது. இப்படியாக ஒவ்வொரு தேர்வு முறைகளும் வந்துட்டு எதிர்பார்ப்பு இருக்குது, சரிங்களா? அதில் இன்னொன்று பார்த்திங்கன்னா சிறப்பாசிரியர்கள் அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. இந்த நிலையில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு தேர்வு கட்டாயம் நடத்தக்கூடிய ஒரு தேர்வு. ஏன்னா மற்றதெல்லாம் நம்ம சொன்னதெல்லாம் வந்துட்டு யூகம். ஸோ அது எப்படியாக நிலைப்பாடு எடுக்க போகிறாங்க, அதற்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுதா, அரசியல் சூழல், இப்படியெல்லாம் நம்ம சொன்னோம் இல்லையா? ஆனால் இந்த PGTRB அப்படிங்கிறது கட்டாயம் இந்த தேர்வு நடத்துவாங்க. ஸோ இதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ வேக்கன்சி இதில் தான் வந்துட்டு எப்படியாக எவ்வளவு வேக்கன்சிங்கிறது ஒரு நிலைப்பாடு இருக்குமே தவிர ஆனால் தேர்வு கட்டாயம். சரிங்களா? சரி, ஓகே. இந்த கட்டாயம் சொல்லியாச்சு இல்லையா? இப்போ இந்த வேக்கன்சின்னு ஒரு விஷயம் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதற்கு தான் நீங்கள் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு வந்துட்டு நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஏன்னா டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வந்த ஒரு ஜிஓ தான், இரநூத்தி முப்பத்தி ஆறாவது ஜிஓ. ஸோ இதில் முக்கியமாக நம்ம வந்துட்டு பல முறை நம்ம சொல்லியிருக்கிறோம், நீங்கள் வந்துட்டு நம்ம பதிவை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணக்கூடியவங்களாக இருந்தால் ஸோ வேக்கன்சி எப்படியெல்லாம் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்தியிருக்கிறோம். அதில் ஒரு பதிவாக இந்த ஜிஓ என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆறு அரசு உயர்நிலை பள்ளிகள் வந்துட்டு இப்போ அரசு மேல்நிலை பள்ளிகளாக தரம் உயர்த்தப்பட இருக்குது. ஸோ இதுதாங்க. ஸோ இதில் வந்து எந்தெந்த மாவட்டம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாவட்டத்தில் செங்கல்பட்டு, புதுக்கோட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தஞ்சாவூர், ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆறு பள்ளிகள் அப்போ தரம் உயர்த்தப்படும் போது அங்கு ஆசிரியர்கள் தேவை இருக்குமா இருக்காதா? இப்போ நீங்கள் செகண்ட் கிரேட் பட்டதாரி ஆசிரியர்கள், ஸோ இதை விடுங்க, அப்போ பட்டதாரி ஆசிரியர்களுக்கு அங்கே உள்ள தேவை இருக்கும், ரைட்டு. இந்த பிஜி அசிஸ்டண்ட்டு, ஸோ இவர்களுக்கான தேவைகள் இப்போ இருக்கும் இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பள்ளிகள் வந்து தரம் உயர்த்தப்பட்டது. சரிங்களா? இதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலில் வந்துட்டு நான்கு ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளிகளை வந்து நடுநிலை பள்ளிகளாக தரம் உயர்த்தியும் ஆணை வெளியிடப்பட்டிருந்துச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா பதினைந்து அரசு உயர்நிலை பள்ளிகளை மேல்நிலை பள்ளிகளாக தரம் உயர்த்திட கோரி பள்ளி கல்வி ஆணையர் இயக்குநரகத்தில் வந்து பெறப்பட்ட கருத்துருக்களை வந்து அரசு வந்து விரிவாக ஆய்வு செய்யப்பட்டது. ஆய்வுக்கு பின் பார்த்தீங்கன்னா பதினைந்து அரசு உயர்நிலை பள்ளிகளுள் மேல்நிலை பள்ளிகளாக தரம் உயர்த்துவதற்கு தேவையான நிபந்தனைகளை பூர்த்தி செய்த ஆறு உயர்நிலை பள்ளிகள், ஏன்னா பதினைந்து கேட்டாங்க, அதில் ஆறு உயர்நிலை பள்ளிகளை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் மேல்நிலை பள்ளிகளாக தரம் உயர்த்தி வந்து இப்போ ஆணை வெளியிட்டிருக்காங்க. அதை தாங்க நம்ம இப்போ பார்த்தோம். சரிங்களா? இந்த மேல்நிலை பள்ளிகளாக தரம் உயர்த்தப்பட்டதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பிஜிடிஆர்பிக்கு ஸோ அவர்களுக்கு எப்படியாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அர ஆறு அரசு உயர்நிலை பள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரத்தி நூறு வரைக்குமான ஊதிய நிலை வந்து உயர்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர் பணியிடங்களை வந்துட்டு ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறு நிலை இருபத்தி மூன்று என்ற ஊதிய நிலையில் மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர் பணியிடங்களாக தரம் உயர்த்திட அனுமதி வழங்கப்படுகிறது. சரிங்களா? சரி, ஓகே. இவ்வாறு மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் தரம் உயர்த்தப்படுவதனால் ஆண்டொன்றுக்கு வந்துட்டு சில செலவினம்லாம் இருக்கும் அப்படிங்கிறதும் இதில் வந்து சொ சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இப்போ மேல்நிலை பள்ளிகளாக தரம் உயர்த்தப்படும் ஆறு அரசு மேல்நிலை பள்ளிகளுக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்து நூறு என்ற ஊதிய நிலையில் ஒவ்வொரு பள்ளிக்கும் தலா ஒன்பது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் வீதம். ஸோ இதுதாங்க ஒன்பது ஆசிரியர்கள். தமிழ், ஆங்கிலம், இயற்பியல், வேதியியல், உயிரியல், கணிதம், வரலாறு, பொருளியல் மற்றும் வணிகவியல் பாடவாரியாக ஆக மொத்தம் ஐம்பத்தி நான்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் தோற்றுவிக்கப்படுகிறது. இப்போ ஏற்கனவே வந்துட்டு இரநூத்தி அறுபத்தி ஏழு வேக்கன்சி இருக்குன்னு ஆனுவல் பிளானில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சொன்னாங்க. நம்ம வந்துட்டு அது கூடுவதற்கான பல வழிகளில் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதற்கான அந்தந்த காலகட்டத்தில் நம்ம வந்து சில விஷயங்களை வந்துட்டு ஆதாரத்தோட சில விடயங்கள் சொல்லப்பட்டது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ புதுசாக இப்போ ஐம்பத்து நாலு முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான பணியிடங்கள் வந்து தோற்றுவிக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இவ்வாறு புதிதாக தோற்றுவிக்கப்பட்ட ஐம்பத்தி நான்கு பணியிடங்களுக்கு நிகரான ஐம்பத்து நான்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் அரசுக்கு சரண் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரைட்டா? Equal value of life post, ரைட்டுங்களா? மேலும் அரசு உயர்நிலை பள்ளிகளை த அரசு மேல்நிலை பள்ளிகளாக தரம் உயர்த்தப்படுவதனால் ஆண்டொன்றிற்கு வந்துட்டு சில செலவுகளாம் இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டி தற்போது நடைமுறையில் உள்ள விதிமுறை வழிமுறையின்படி நிரப்பிட வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் பணியிடங்களில் பணியமர்த்தப்படுவோர் அப்பணியிடங்க அப்பணியிடங்களுக்குரிய ஊதியம் ஏனைய படிகளை பெற தகுதியுடையவர்களாவர் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா அங்கு சில ஆசிரியர்களை வந்துட்டு கொண்டு வந்திருப்பாங்க, சர்ப்ளஸில் இருக்கக்கூடியவங்களை கொண்டு வந்திருப்பாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்குன்னா அப்போ இந்த ஆண்டு தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய பள்ளி. அதே போல் சில இடங்களில் வந்து டெம்பரரி டீச்சர்ஸை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவர்களுக்கு என்ன ஜிஓவோ அந்த ஜிஓ படி அவர்களுக்கான அந்த ஊதியம், அதாவது பதினெட்டாயிரம் மாதம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ அது ஸோ இப்படியாக அந்த நடைமுறையெல்லாம் அவர்களுக்கு வருகின்றது. இப்போ பள்ளிகள் தரம் உயர்த்தப்படும் போது ஒன்று is to forty என்ற ஆசிரியர் மாணவர் விகிதம் பின்பற்றப்படுதல், அதாவது நாற்பது மாணவருக்கு ஒரு ஆசிரியர். இதுதான் நடைமுறையில் உள்ள விதிமுறைகளை நிறைவு செய்த ஆகியவற்றை பள்ளிக்கல்வி இயக்குனர் உறுதி செய்ய வேண்டும். இது நாற்பது மாணவருக்கு ஒரு ஆசிரியர் இருக்காங்களான்னு அதனை உறுதி செய்ய வேண்டும். தரம் உயர்த்தப்படும் பள்ளிகளில் கூடுதல் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கிட சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி உதவியை பெற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படிங்கலாம் சொல்லியிருக்காங்க. நிர்ணயிக்கப்பட்ட நெறிமுறைகளை இப்பள்ளிகள் பூர்த்தி செய்வது குறித்து கண்காணிக்க சம்பந்தப்பட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கு விரிவான ஆணைகளும் வழங்கிடுமாறு பள்ளிக்கல்வி இயக்குனர் வந்து அறிவுறுத்தியிருக்காங்க. ஸோ ரைட்டுங்களா? ஸோ இப்படியாக இப்போ வந்துட்டு ஐம்பத்து நான்கு முதுகலை ஆசிரியர்களுக்கான பணியிடங்கள் வந்துட்டு இப்போ உருவாக்கப்பட்டிருக்குது. இதுபோல் ஒவ்வொன்றும் வந்து உருவாகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்தந்த காலகட்டத்தில் உருவாக வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே. தேர்வு எப்போ வரும்? பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் கட்டாயம் வந்து தேர்வுங்கிறது உறுதி தான். ஸோ நம்ம எதிர்பார்க்கக்கூடியது நான் ஏற்கனவே ஒரு பதிவுலையும் சொல்லியிருக்கிறேன், மீண்டும் மீண்டும் உங்களை அறிவுறுத்தக்கூடியது அதுதான். இதற்கான நோட்டிஃபிகேஷன் எப்போது வரும் அப்படிங்கிறது, அதாவது இப்போ டிஎன்பிஎஸ்சி போல் டிஆர்பியும் ஒரு ஆனுவல் பிளானை வெளியிட்டாங்கன்னா அதில் முதல் தேர்வாக பிஜிடிஆர்பிக்கான பிஜி அசிஸ்டண்ட்டுக்கான தேர்வாகத்தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. ரைட்டுங்களா? ஸோ அப்போ செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கு என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா இருக்குது. செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ், அதுக்கடுத்து பிஜி அசிஸ்டண்ட்டு இருக்கலாம். ரைட்டுங்களா? ஸோ அடுத்து மற்ற தேர்வுகள், உயர்கல்வித்துறை சார்ந்த தேர்வுகள், சிறப்பாசிரியர் தேர்வுகள், இப்படி ஒவ்வொன்றாக இருக்குது. அது எப்படியாக ஃபாலோஅப்பில் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ஆனுவல் பிளானர் வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் இந்த தேர்வு அப்போ ஜனவரி பிப்ரவரியில் இதற்கான அறிவிப்பு வரலாம், நோட்டிஃபிகேஷன் வரலாம். ரைட்டுங்களா? அப்போ தேர்வு எப்போ வரும்? ஜூன் ஜூலையில் தேர்வு வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வேக்கன்சி கண்டிப்பாக வந்துட்டு ஓரளவிற்கு கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னும் நீங்கள் கவனிக்கக்கூடிய ஒரு விடயம் இருக்குது. ஏன்னா பதினைந்து பள்ளிகள் தரம் உயர்த்துவதற்கு அனுமதி கேட்டிருக்காங்க. அதில் ஆறு பள்ளிகள் தான் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் ஒரு ஒன்பது பள்ளிகள். ஏன்னா இப்போ இந்த ஆண்டு வந்துட்டு அதற்கு வந்துட்டு அட்மிஷன் போட்டு பாடம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க வந்துட்டு வேற ஒரு பள்ளியின் மூலமாக அடாப்ட் பண்ணி அவங்கள தேர்வு எழுத வைக்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த ஒன்பது பள்ளிகள் அடுத்த கட்டமைப்பை சரி பண்ணும்போது அடுத்த ஆண்டு அதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ அந்த ஒன்பது பள்ளிகள் தரம் உயர்த்தப்படும் போது மேலும் ஒரு எண்பத்தொம்போது வேக்கன்சி கூடுவதற்கும் வாய்ப்பு இருக்கும் இல்லையா? அப்போ நீங்கள் அந்த சப்ஜெக்ட் வைஸாக நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு இந்த வாய்ப்பு. அப்போ இன்னும் இன்னும் பல வழிகளில் வாய்ப்புகள் இருக்குது. அப்போ புதிதாக வேக்கன்சி உருவாகும். ஸோ நம்பிக்கையோடு படிங்க, கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றி உறுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆசிரியர்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையும், அமைய வேண்டும். அதற்கான முயற்சி அரசு எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய கோரிக்கை. ஸோ அதற்கு நாம் முழு மூச்சாக நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். நம்ம எந்த அளவிற்கு நம்மை தயார்படுத்துகிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு அனைத்தும் வந்துட்டு கூடி வருமானால் நம்மளால் வெற்றி நிச்சயம். அப்போ முயற்சிங்கிறது இருந்தால்தான் வெற்றியும் கிடைக்கும். அந்த முயற்சிக்கான ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொள்வோம். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.